ஒரு சில விஷயங்கள் வாயிலாக வரும்போது இந்த பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை, அதனுடைய இயல்பு, இதை பொறுத்துத்தான் உடலிலே மாற்றம் ஏற்படுகிறது, இந்த பூமியிலே மாற்றம் ஏற்படுகிறது, இந்த பிரபஞ்சத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அவ்வாற்றல் எவ்வளவு பெரியதாக இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் சிவத்தை பற்றின தேடுதல் அதீதமாகும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல சிவத்தினுடைய கருணை பார்வை, அந்த திருவருட்பார்வை அப்படிங்கிறது, திருவருட்பயன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த திருவருளானது நமது மீது ஒரு சின்ன பார்வையை செலுத்தி விட்டால் போதும், நமக்கு அதை பற்றின புரிதல் அப்படியே வந்துவிடும் என்கிறார்கள். வேண்டும் என்பவர்களுக்குத்தான் அந்த அருளானது கிடைக்கும். இப்ப சாதாரணமா நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளை பார்த்து நமக்குள்ள புரிதல் உண்டாக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் கோடியில ஒண்ணு, ஏற்கனவே நிறைய வெட்டக்குறை தொட்டக்குறை இருக்கு அப்படிங்கும் போது கிடைச்சிரும். யாருக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டுகிறார்கள் அல்லவா, எனக்கு உன்னை பற்றிய புரிதல் வேண்டும் இறைவா அப்படின்ட்டு அவர்களிடம் ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த பஞ்சபூதத்தின பற்றிய அறிதல் புரிதல் எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு ஏக்கமாக இருக்கும் போது அவருடைய அந்த அருட்கருணை, அந்த சிவத்தினுடைய அருட்கருணை நமக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா அதை என்னை பற்றின புரிதல் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக ஏற்படும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், சிவத்தினுடைய ஆற்றலை வரையறுக்க இந்த பூமியில் மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்திலும் யாரும் கிடையாது. எந்த நிமிடத்திலே என்ன நடக்கும் என்பதும் யாராலும் கணித்து கூற முடியாது. ஐயோ, நிறைய பேர் வந்துட்டு இந்த ஜோதிடர்கள்லாம் கணித்து சொல்றாங்களே எல்லா விஷயத்தையும் கணித்து சொல்லிவிட்டால் கண்டிப்பாக அவர்கள் தெய்வமாகத்தான் இருப்பார்கள். தெய்வத்தின் அம்சம் பொருந்தியவர்களாக. யாராலும் அப்படி அறுதியிட்டு கூற முடியாது. அப்படி யாரையும் உங்களால் பார்க்க முடியாது. இறைவன் படைப்பு எவ்வளவு நுண்ணியமானது, இந்த சிவத்தினுடைய படைப்பு ரொம்ப நுண்ணியமானது. அவ்வளவு எளிதாக அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இப்படி இவங்களுக்கெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. அதுல கொஞ்சம் நடந்திருக்கும், கொஞ்சம் நடந்திருக்காது. இவங்க சொல்கின்ற விஷயம் அங்கிருந்த கிரகங்களின் அமைப்பை வைத்து. ஆனால் வேறு என்னென்ன ஆற்றல் அதிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடும் அப்படிங்கிறத அவர்கள் அறிந்திருப்பது இல்லை. அது எல்லாம் இறைவனுடைய அந்த பஞ்சபூதத்திற்கு ஆதிக்கமாக விளங்கக்கூடிய சிவத்தினுடைய அருட்கருணை இருந்தால் மட்டுமே அதில் சில கூறுகளை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நம்ம போட்டு குழப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒப்படைத்து விடுங்கள், உங்களை இறைவன் பாதத்திலே ஒப்படைத்து விடுங்கள். கிரகங்கள் எப்படியோ இருந்துவிட்டு போகிறது, கிரகங்கள் எவ்வாறு செயல்பட்டோ போய்விட்டு போகிறது, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்தா பார், உன் கையில உன் காலில் என் வாழ்க்கையை சரணடைய செஞ்சுட்டேன், சரணடைஞ்சிட்டேன். இனி நீ என்னை அடிப்பையோ துவைப்பையோ என்னைய சந்தோஷமா வச்சுப்பையோ எல்லாம் உன் பொறுப்பு. நீ என்ன பண்ணாலும் நான் அப்படியே ஏத்துக்கிட்டு போறேன்னு வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. அந்த வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கையா இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வாழ்க்கையா அது இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே வேண்டாம். சிவம் அன்புமயமானது.
பஞ்சபூதங்களையும் ஓர் உருவாக மாற்றி உனக்கு உடல் கொடுத்திருக்கிறது என்றால், அந்த பஞ்சபூதங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தி உனது வாழ்க்கையை மாற்ற முடியும் என்றால், இறைவனின் பாதத்திலே நீ சமர்ப்பிக்கின்ற உன் வாழ்க்கையில் அந்த பஞ்சபூதங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னை சந்தோஷமாகவும் வைக்க அந்த சிவத்திற்கு முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து சிவபாதம் சரணடைகின்றோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கை ஆனந்தமானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.